Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொளியாக வடமாகாண ஆளுநர் அவர்கள் இலங்கை போக்குவரத்து சபைக்கு ஒரு கட்டளை ஒன்றை பிறப்பித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் அரச பேருந்து நிலையமும் தனியார் பேருந்து நிலையமும் ஒரே நேர அட்டவணையில் இயங்க வேண்டுமென்ற கட்டளையை பிறப்பித்திருக்கின்ற வேளையில் அந்த கட்டளையை CTB நிர்வாகம் ஏற்க தயாரில்லை என அறிவித்திருக்கின்றது. CTB நிர்வாகமும் CTB தொழிற்சங்கங்களும் இணைந்து இன்று யாழ் பஸ் நிலையத்தில் ஊடகவியலாளர்களை சந்தித்து மறுப்பறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆளுநரின் ஆலோசனையின் கீழ் எமது பணிகளை தொடர முடியாது எனவும் எங்களுடைய பணி சுயாதீனமாகவே தொடரும் எனவும் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். தனியார் போக்குவரத்து துறையினருக்கும் அரச பேருந்து போக்குவரத்து துறையினருக்கும் இடையில் கடந்த காலங்களில் பல்வேறுபட்ட கருத்து முரண்பாடுகளும் மோதல்களும் இடம்பெற்று வந்திருக்கின்றது. அதன் ஒரு வெளிப்பாடாக இன்றைய ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. இவ் ஊடக சந்திப்பில் வடபிராந்திய போக்குவரத்து பணிப்பாளர் அவர்களும் வடபிராந்திய செயற்பாட்டு பணிப்பாளர் அவர்களும் யாழ் சாலை பணிப்பாளர் அவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். அவர்களுடன் யாழ் CTB தொழிற்சங்க உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தனர். அவர்களுடைய கருத்துக்கள் இவ்விடயத்தில் எவ்வாறு இருந்தன என்பது பற்றி தொடர்ந்து பார்ப்போம்.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.
கேதீசன், பிரதான பிராந்திய முகாமையாளர், இலங்கை போக்குவரத்து சபை வடக்கு. 17/1/2025 ஆளுநரால், கௌரவ ஆளுநர் அவர்களால் எமக்கு கூட்டத்துக்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. நாங்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தோம். அந்த கூட்டத்திலே எமது இலங்கை போக்குவரத்து சபை தலைவர் அவர்களின் கடிதத்துக்கு அமைய தூர சேவை பேருந்துகள் புதிதாக அமைக்கப்பட்ட யாழ் பேருந்து நிலையத்துக்கு செயலாற்றும்படி எம்மிடம் கேட்கப்பட்டது. அதற்கு நாங்கள் எமது இலங்கை போக்குவரத்து சபை தலைவரின் அறிவுறுத்தலின்படிதான் நாங்கள் செயல்படுவோம் என்ற விஷயத்தை தெரியப்படுத்தினாங்கள். அத்தோடு எல்லா மாவட்டங்களுக்குமான தலைவர் அவர்களின் கடிதத்திலே எல்லா மாவட்டங்களுக்குமான இணைந்த நேர அட்டவணையை தயாரித்து அதன் பின்னர் புதிய பேருந்து நிலையத்துக்கு எமது பேருந்து நிலையத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணி புதியாக கட்டப்பட்ட பேருந்து நிலையத்துக்கு சென்று செயலாற்றும்படிதான் அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது அந்த கடிதம் ஆளுநர் அவர்களிடம் இருக்கிறது. இன்றைக்கும் நான் தலைவருடன் கதைச்சதுக்கு நாங்கள் அவர் எனக்கு தெரியப்படுத்தின விடயம் அதுதான். ஆகவே நாங்கள் யாரிடமுமே எமக்கு பேருந்து நிலையம் கட்டித்தாருங்கள் என்று நாங்கள் யாரிடமும் கேட்கவில்லை. இது நான் கடந்த 10 வருஷத்துக்கு மேற்பட்ட மாதிரி நான் சொல்லி கொண்டிருக்கிற கதை தான். எங்களுக்கு எங்கட பேருந்து நிலையம் போதுமானது. எங்கட பேருந்து நிலையத்தால் யாருக்குமே இடைஞ்சல் கூடி இல்லை. அதாவது எங்கட பேருந்துகள் ரோட்டு வழியே நின்று செயலாற்றுறதில்லை. எமது பஸ் நிலையத்திலே எமது கட்டுப்பாட்டுக்குள்ளேயே நின்று தான் செயலாற்றி கொண்டிருக்கின்றோம். 2000ஆம் ஆண்டு எமது பேருந்து நிலையத்துக்கு, அதாவது வடக்கின் வசந்தத்திலே புதிதாகவும் 2 பேருந்து நிலையம் பெரிதாக 2 அமைக்கப்பட்டிருக்கின்றது. 10 மில்லியன் ஒதுக்கப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எங்களுக்கு கூடுதலான வசதிகள் இங்கே இருக்குது. இதுக்கு மேலே இந்த பில்டிங்க்கு மேலே உள்ள பில்டிங்குக்கும் இப்பொழுது எமது தலைமை காரியாலயத்தின் பொறியியல் பகுதியினரால் வேலை நடக்க போகிறது. அப்படி இருக்கு. அதாவது இந்த பில்டிங் வந்து ஒரு 3 மாடி திட்டத்திலான ஒரு பில்டிங். அதாவது நிதி பற்றாக்குறையில தான் இந்த ஒரு பகுதி கட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே எமக்கு நாங்கள் எந்த ஒரு இடத்திலேயும் இதன் எமக்கு வேறு ஒரு பஸ் ஸ்டாண்ட் தேவை என்று நாங்கள் கேட்கல. ஏனென்று சொன்னால் வவுனியாவிலேயும் இதே மாதிரித்தான் பஸ் ஸ்டாண்ட் கட்டி அதில் எங்களுடைய தொழிலாளர்கள் எவ்வளோ போராடி கடைசியாக ஒரு பகுதியை யாவது எங்களுக்கு பிரித்து தாருங்கள் என்று கூடி கேட்டு.
யாழ்ப்பாணத்தின் பேருந்து நிலையம் தொடர்பாக பல்வேறு காலங்களில் பல்வேறு சர்ச்சைகள் உருவாகியிருக்கின்றது. இந்த சர்ச்சைகளும் இன்றைய நிலை தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
யாழ்ப்பாண பேருந்து நிலையம் வந்து அந்த இயங்குகிற பேருந்து நிலையத்தால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. காலங்காலமாக இதே பேருந்து நிலையம் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 80 வருடங்களுக்கு மேற்பட்ட காலமாக இதே இடத்தில் இந்த பேருந்து நிலையம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இலங்கை போக்குவரத்து சபையின் கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த பேருந்து நிலையம் இயங்குறதால எந்த விதமான பொதுமக்களுக்கான அசௌகரியமோ அல்லது வழித்தடங்கள் பிரச்சனையான எந்த பிரச்சனையும் இல்லை, நேர சூசி பிரச்சனை இதுவரையும் இல்லை. ஒவ்வொரு ஆட்சியரும் மாறும்போது தனியார் சங்கத்தினரால் ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு பிரச்சனையை தவிர இலங்கை போக்குவரத்து சபையும் பொதுமக்கள் சேவைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இது இலங்கை போக்குவரத்து சபைக்குரிய
யாழ்ப்பாணத்தின் அபிவிருத்திக்கு உரிய தொழிற்சங்க போராட்டங்கள் முட்டுக்கட்டையாக இருப்பதாக மக்கள் அபிப்பிராயம் தெரிவிக்கின்றனர்.
நாங்கள்
யாழ்ப்பாணத்தின் அபிவிருத்தி தொடர்பாக உங்களுடைய தொழிற்சங்கங்களின் நிலப்பாடு எவ்வாறு இருக்கின்றது?
எங்களுடைய தொழிற்சங்கத்தின் நிலப்பாடானது வந்து எக்காரணம் கொண்டும் அபிவிருத்திக்கு தடையாக இல்லை. அபிவிருத்தி என்றது ஒரு பிரதேசத்துக்கு அவருக்குரிய காணி. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொதுமகனிட வீடு இருக்குன்னு சொன்னால் அந்த பொதுமகன் வீட்டை கட்ட போறாருன்னா அவர் தந்தை எல்லைக்குள்ளேயே அதுக்குரிய அபிவிருத்தியை கட்டுவார். அதே போலதான் இந்த பேருந்து நிலையமானது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து நிலையம் அபிவிருத்தி செய்யறோம்னா இந்த பேருந்து நிலையத்தை அபிவிருத்தி ஆக்கலாம். எங்களுக்கான இடம் இருக்கின்ற போது நாங்கள் புரிதொரு இடத்திலிருந்து கடமையாற்ற வேண்டும் என்ற தேவை எங்களுக்கு இல்லை.
உங்களிடம் நிதி இருந்தால் நீங்கள் இதை அபிவிருத்தி செய்யலாம், ஏன் இதுவரை செய்யவில்லை?
எங்களுக்குரிய நிதி இருந்திருந்தால் நாங்கள் இப்ப நீங்கள் கூறுற அபிவிருத்தி என்று வர்ற பிரச்சனைகளை நீங்க கதை என்று சொல்றீங்களோ அந்த கதை இருக்குமா இருந்தால் எங்கள்கிட்ட நிதி இருக்குமென்னு சொன்னால் நாங்கள் சுயமாகவே நாங்கள் சில அபிவிருத்திகளை செய்திருக்கிறோம். இந்த பேருந்து நிலையம் சில சில சின்ன சின்ன விஷயங்களை அமைச்சர்கள் மூலமாக நாங்கள் செய்திருக்கிறோம். அதை விட மேலதிகமான அபிவிருத்தி அரசாங்கம் தான் செய்யணும். அரசாங்கம் காணி இருக்கிற இடத்துல அபிவிருத்தி செய்யறதை விட்டு பொதுமக்களுக்கான தேவையான இடம் மத்திய பேருந்து நிலையம் என்றது ஒரு நகரத்தின் மத்தியில் இருக்கிறபடியாக தான் மத்திய பேருந்து நிலையம் என்று உள்வாங்கப்படுகிறது. அந்த மக்களுக்கான சகல விடயங்களும் இந்த நகரை அண்டிய பகுதியிலே இருக்கின்ற. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஆஸ்பத்திரியா இருக்கலாம், அல்லது வைத்தியசாலையாக இருக்கலாம், அல்லது வங்கிகளாக இருக்கலாம், அல்லது சந்தை தொகுதியாக இருக்கலாம், அல்லது பொதுமக்கள் பாடசாலை மாணவர் செல்லக்கூடிய சகல வசதியான இடத்தை விட்டு புரிதொரு
யாழ்ப்பாண நகர அபிவிருத்திக்கு இன்றைக்கு பஸ் நிலையம் ஒரு முட்டுக்கட்டையாக இருப்பதாக மக்கள் கருதுகின்றார்கள். இதுக்கு என்ன விளக்கம் சொல்றீங்க?
யாழ்ப்பாண அபிவிருத்திக்கு இந்த பேருந்து நிலையம் வந்து தற்போது இலங்கை போக்குவரத்து சட்ட கட்டுப்பாடு இயங்குகிற பேருந்து நிலையமானது எந்த விதமான அபிவிருத்திக்கு தடையும் இல்லை, மக்களுக்கு முட்டுக்கட்டையாகவும் இல்லை. ஏனென்றால் இதே மக்கள் காலங்காலமாக பாவித்து இன்று வரைக்கும் பாவித்து கொண்டிருந்த பேருந்து நிலையம் எக்காரணம் கூட முட்டுக்கட்டையாக இல்லை. முட்டுக்கட்டையாக இருப்பது தனியார் துறையான பேருந்துகள், சிற்றூர்தி பேருந்துகள், தூர சேவை பேருந்துகள், அவர்களெல்லாம் பாதையிலையும் ரோட்டு வழியையும் மற்றது இடம் இல்லாத இடத்திலையும் அடிக்கிறவர்களுக்கு தான் பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கு. அவர்களை அகற்றினால் பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறும் இருக்காது.
இப்போ இன்றைக்கு அஸ்தரி வீதி கடும் போக்குவரத்து நெருக்கடிக்குள் சிக்கியிருக்கின்றது. இந்த பஸ் நிலையம் இந்த போக்குவரத்து பிரச்சனைகள் தான் இதுக்கு காரணமாக இருக்கின்றது. இதற்கு எவ்வாறான தீர்வை நீங்கள் முன்வைக்கின்றீர்கள்?
நாங்கள் தீர்வை முன்வைக்கிறோம். எங்களுடைய பேருந்து நிலையமானது எந்த வகையிலும் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு இடையூறாக இல்லை. நீங்கள் கண்கூடாக பாருங்கள், யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு அண்மையாக இருக்கின்றது தனியார் பேருந்து நிலையம். பேருந்து நிலையம் இல்லாதவர்களை, பேருந்து நிலையம் இல்லாதவர் யாழ்ப்பாண பேருந்து நிலையத்துக்கு வெளியால தங்களது இப்போசாக்கு அண்மையாக தரித்து சென்றால் தான் அவர்களுடைய வருமானம் பெறும் என்ற காரணத்துக்காக பேருந்து நிலையம் இல்லாமல் இருந்தவர்கள் அவர்களுக்காக உருவாக்கப்பட்டது புதிய பேருந்து நிலையம். அந்த புதிய பேருந்து நிலையத்துக்கு அவர் செல்ல மறப்பது அவர்களுடைய பிரச்சனை. அதை அதை அதை
அது நெடுந்தூர பேருந்து நிலையம் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு.
இல்லை இல்லை நெடுந்தூரம் அப்ப சிறுதூர அவர்களுக்கு பேருந்து நிலையம் அங்கே இருக்கு. நெடுந்தூரம்னு சொல்றீங்க சிறு. இப்ப அந்த கோரிக்கையெல்லாம் முடக்கப்பட்டது. தூர சேவை பேருந்து நிலையம் என்ற கதையெல்லாம் முடுக்கப்பட்டு, ஆனா உண்மையிலே அந்த பேருந்து நிலையம் அடிக்கல் நாட்டுற போது தனியார் துறைக்கு பேருந்து நிலையம் இல்லை என்றுதான் அந்த அடிக்கல் நாட்டப்பட்டதும் கட்டப்பட்டதும். அதன் பிற்பாடு நெடுந்தூர சேவை செய்யும் அது பணபலமை உடைய தனியார் பேருந்து குழுக்களால், தனியார் பேருந்து முதலாளிகளால் தான் ஒவ்வொரு ஆட்சியாளருக்கும் ஒவ்வொரு ஆளுநர் பேருக்கும் மாறி மாறி அது நெடுந்தூர பேருந்து அந்த நெடுந்தூர பேருந்துக்கு போகணும். இப்போசாங்க கொண்டு வரணும். நாங்கள் எங்களுக்கான இடத்துல இருக்கின்ற போது நாங்கள் அடுத்த வீட்டிலிருந்து நாங்கள் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பேருந்து நிலையம் இருக்கிறது, தனியாருக்கு பேருந்து நிலையம்னா தனியார் தான் தங்களுக்கான உருவாக்கப்பட்ட பேருந்து நிலையம் செல்ல வேண்டும். அதை செல்லாது இன்று வரைக்கும் இருப்பதற்கான நடவடிக்கை எடுக்க முடியாதது அதிகாரம். அதிகாரத்தின் பிழையே அவர்களை உரித்த இடத்தில் கொண்டு நிறுத்தி செய்ய விடாமல் இருக்க அதிகாரம் தான் பிளவிட்டு இருக்கு.
இப்ப நீங்கள் காணிக்கு சொந்தம் கொண்டாடி கொண்டிருப்பதனால் தான் வெளிநாட்டு நிறுவனங்களும் சரி அரசாங்கங்களும் சரி இதற்கு நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு தயாரில்லாத ஒரு நிலை காணப்படுவதாக கூறப்படுகிறது.
ரைட். நீங்க காணிக்கு சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கேன்னா காணிக்கு நானோ அல்லது எனக்கு பின்னால் இருக்கிற ஒரு தனிநபர் கொண்டாடல. இது இலங்கை போக்குவரத்து சபை காணி. இலங்கை போக்குவரத்து சபை காணி என்பது இலங்கை போக்குவரத்து சபைக்கு உரித்தானது. அப்ப அந்த உரித்தான ஒரு நிறுவனம், அரச நிறுவனம், இது தனியார் இல்லை, ஒரு அரச நிறுவனம் தனது காணியை விஸ்திரப்படுத்துறதுக்கோ அல்லது அந்த காணியை ஒரு டெவலப்மெண்ட் பண்றதுக்கோ நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். இந்த காணியில இலங்கை போக்குவரத்து சபை பொதுமக்களுக்கு சேவையாற்றணும்னா அந்த காணியை இதுல டெவலப் பண்ணுங்க எங்களுக்காக.
உலக வங்கி முதல் உங்களுக்கு இந்த CTB நிலையத்தை அபிவிருத்தி செய்வதற்கு முன் வந்தது, பிறகு பின்வாங்கியது என்ன காரணம்?
பின்வாங்கியதுக்கான அந்த அந்த நேரத்தில் இருந்த அரசாங்கம், அந்த நேரத்தில் இருந்த ஆளுநரும் சீரான முறையில தனியாருக்கு கட்டப்பட்ட மாதிரி இங்க கட்ட விடாத அளவுக்கு தனியார் சங்கத்தின் முதலாளிகளால திரைமறைவில் நடத்தப்பட்ட ஒரு காய் நடத்தலால் அந்த உலக வங்கி பின்வாங்கினவர்கள் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளாலையும் ஒவ்வொரு அபிவிருத்தி குழு தலைவர்களாலும் ஏமாற்றப்பட்ட விடயமே தவிர இலங்கை போக்குவரத்து சபைக்கு எந்தவித சம்பந்தம் இல்லை. இலங்கை போக்குவரத்து இதே காணில அபிவிருத்தியை வரவேற்கிறது. இதே காணில இலங்கை போக்குவரத்து சபைக்கு இந்த இடத்துலயே அபிவிருத்தி செய்தாங்க. நாங்கள் அபிவிருத்தி தடுக்கல, செய்தாங்க. அதற்கேற்ற மாதிரி மக்களுக்கு நாங்கள் சேவையாற்ற தயார்.
ஆளுநர் எங்க பஸ் நிலையம் அமைக்கப்பட வேண்டும் என்று அவர் கருத்து கூறுகிறார்.
ஆளுநர் இப்ப புதிதாக வந்த ஆளுநருக்கு இந்த இவ்வளவு காலம் நடக்கிற சம்பவம் பிரச்சனைகள் எதுவும் தெளிவாக தெரியவில்லை. ஏன்னா ஒரு பக்கம் தெளிவை மட்டும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கார் ஒழிய இன்னும் இலங்கை போக்குவரத்து சபையின் உண்மையிலேயே இலங்கை போக்குவரத்து சபையின் நடைமுறைக்கு உள்வாங்கி எந்த விதமான கலந்துரையாடலும் செய்யப்படவில்லை. இது ஒரு பக்க சார்பான தகவலை கேட்டுக்கொண்டு யாருக்காக பேருந்து நிலையம் உருவாக்கப்பட்ட அவர்கள் அங்கே செல்லுவோம், அவர்கள் அங்கே சென்றால் இந்த இடைநெருக்கடி இருக்காது, இந்த பேருந்து நிலையத்தை அபிவிருத்தி செய்யணுமா, இந்த பேருந்து நிலையத்தை இபோசாக்கு அபிவிருத்தி செய்ய கொடுக்கணும். இபோசா தனிநபர் சொத்தா இல்லையே, பொதுமக்கள் அரசாங்கத்தின் சொத்து. அந்த அரசாங்கத்தின் சொத்தை ஒரு அரசாங்கம் டெவலப் பண்ணி கொடுக்கலன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கலாமா? வைக்கலாம். நாங்கள் அபிவிருத்தியை வரவேற்கிறோம். அதே இதே இடத்துல எங்களுக்கு செய்ததான் திருப்பம் தரும். இதே இடத்தை செய்து விரும்புகிறோம். இதே தனிப்பட்ட ஒரு முதலாளித்துவத்துக்காக ஒரு அரசு ஸ்தாபனத்தை இல்லாமக்கிறன்றதை கடைசி தான் ஏற்றுக்கொள்ளலாம்.
இப்போ இந்த காணி மாநகர சபைக்கு போகக்கூடிய அச்சுறுத்தல் இருப்பதாக நீங்க கருதுகின்றீர்கள்?
இல்லை இல்லை, இந்த காணி இலங்கை போக்குவரத்துக்குரிய கடைசி தான் மாநகர சபைக்கு போகக்கூடிய எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. எங்களுக்கான ஆதாரங்கள் கிடக்கின்றது.
நன்றி நன்றி. காணி.
ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் எங்களோட சமூக வலைத்தளங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எங்களுடைய பிரதான பிராந்திய முகாமையாளர் அவர்கள் இந்த இணைந்த சேவை ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவாக எதிர்வரும் 1ஆம் தேதியிலிருந்து அதை நடைமுறைப்படுத்துவதாக உறுதி கூறியிருந்ததை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்துள்ளார்கள். இது தொடர்பாக ஊழியர்களாகிய நாங்கள் அதிர்ச்சியையும் வேதனையும் அடைந்திருக்கின்றோம். ஏனெனில் எங்களுடைய இந்த இலங்கை போக்குவரத்து சபையினர் வடக்கிலே மக்களுக்கான சேவையினை திறம்பட செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே இவர்கள் வழித்தடங்களில் ஓடுகின்ற தடங்களிலே தனியார் பேருந்து குழுவினரோடு ஏற்பட்ட முரண்பாடுகளால் கடுமையாக தாக்கப்பட்டும் கடுமையான முறையிலே ஏச்சுக்களையும் வாங்கி தொடர்ந்தும் எங்களுடைய சேவையினை, மக்களுக்கான சேவையினை நாங்கள் செய்து வருகின்றோம். இது தொடர்பாக எந்த அதிகாரிகளோ அல்லது எந்த அரச அதிகாரிகளோ மற்றும் இந்த போக்குவரத்து துறையினருடனான தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள் எதுவித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை.
ஆளுநர் உத்தியோகபூர்வமாக உங்களுக்கு அறிவித்தல் என்ன விடுக்கவில்லையா? இது தொடர்பு
இல்லை, இது தொடர்பாக இன்னும் எழுத்து மூலம் எங்களோட முகாமைக்கு தெரியப்படுத்தியிருக்கோ இன்னும் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஊழியர்கள் என்கின்ற ரீதியிலே இன்று எங்களுடைய பிரதான பிராந்திய முகாமையாளரை சென்று சந்தித்திருந்தார்கள். வடக்கிலே இருக்கின்ற 7 சாலைகளைச் சேர்ந்த தொழிற்சங்கவாதிகள் இது தொடர்பாக எங்களுடைய பிரதான பிராந்திய முகாமையாளரோடு நேரடியாக சென்று கதைத்த பொழுது அவர் தான் இப்படியான கருத்துக்கள் எதையும் வழங்கவில்லை எனவும் இது தொடர்பாக சமூக வலைத்தளங்களிலே தான் உண்மையை கூறுவதாகவும் கூறியிருக்கின்றார். இன்னும் சில மணி நேரங்களில் அனைத்து சமூக ஊடகங்களுக்கும் அவர் தனது கருத்தை வலியுறுத்த இருக்கின்றார்.
நீங்கள் இணைந்து வேலை செய்ய மறுப்பதற்கு என்ன காரணங்களை முன்வைக்கின்றீர்கள்?
காரணங்கள் என பலதை நாங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். உதாரணமாக நாங்கள் கூறுகின்ற பொழுது கடந்த 5-6 வருடங்களுக்கு மேலாக வவுனியா புதிய பேருந்து நிலையத்திலே நாங்கள் கூறியதை உண்மைப்படுத்தும் முகமாக இன்று வரை பல அசம்பாவிதங்கள் நடந்திருக்கின்றன. அந்த வகையிலே நாங்கள் புதிய பேருந்து நிலையத்திலே, வவுனியா புதிய பேருந்து நிலையத்திலே இணைந்த சேவையினை செய்து வருகின்றோம். இந்த இணைந்த சேவை நடைமுறைப்படுத்துவதை கண்காணிக்க வேண்டிய போக்குவரத்து அதிகாரிகள் இது தொடர்பாக அவர்கள் எதுவித அக்கறையும் இல்லாமல் இருப்பதால் வவுனியா புதிய பேருந்து நிலையத்திலிருந்து உரிய நேரத்திற்கு அடித்து கலைக்கப்படும் எங்களுடைய பேருந்துகள் இடைநடுவில் தனியார் பேருந்து குழுவினரிடம் முன்னே செல்லுகின்ற பேருந்தினாலும் பின்னால் வருகின்ற பேருந்தினாலும் கடுமையாக நாங்கள் பாதிக்கப்பட்டு மன உளைச்சல் அடைகின்றோம். குறித்த பேருந்து புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வெளிக்கிட்டதும் உரிய நேரத்தில் அது மாங்குளத்திற்கு வந்து சேருகின்றதா, அதனைத் தொடர்ந்து கிளிநொச்சிக்கு வந்து சேருகின்றதா, அதனைத் தொடர்ந்து பழைய அடுத்ததாக யாழ்ப்பாணம் வந்து சேருகின்றதா என்பதை கண்காணிப்பதற்கு நேர கணிப்பாளர்களை இதுவரை யாருமே நிறுத்தவில்லை. இந்த நேர கணிப்பாளர்கள் தங்களுடைய வேலைகளை
வடமாகாண பிராந்திய போக்குவரத்து சபையால் ஏன் இந்த வேலை திட்டம் என்ன முன்னெடுக்கப்படவில்லை?
இல்லை, எங்களுக்கு போதிய ஆளணிகள் இல்லை. பற்றாக்குறையோடு பொறியாளர்கள், சாரதி காப்பாளர்கள் மேலதிக நேர கொடுப்பனவோடு அதிகமாக உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே வீதியிலே நேர கணிப்பாளர்களை விட்டு இதை கண்காணிப்பதற்கு ஏற்ற சூழ்நிலை இலங்கை போக்குவரத்து சபைக்கு இல்லை. ஆனாலும் இந்த தனியார் பேருந்து குழுவினருக்கு பொறுப்பான அவர்கள் அந்த இதை நடைமுறைப்படுத்தினால் எவ்வித பிரச்சனையுமின்றி இருக்கும்.
நீங்க சொல்லுங்க. இன்றைக்கு இந்த யாழ்ப்பாண அபிவிருத்திக்கு இந்த CTB bus நிலையம் ஒரு முட்டுக்கட்டையான விடயமாக இருக்கிறதாக கூறப்படுகிறது. இந்த யாழ்ப்பாணத்தின் தமிழர்களுடைய கலாச்சார பண்பாடு மிக்க யாழ் நகரத்தின் நுழைவாயில் யாழ் பஸ் நிலையம். இந்த யாழ் பஸ் நிலையம் இன்னும் அபிவிருத்தி செய்யப்படாமை குறித்து உங்களுடைய விளக்கம் என்ன?
நாங்கள் யாழ்ப்பாண அபிவிருத்திக்கு இலங்கை போக்குவரத்து சபையினராகிய நாங்கள் எந்த விதத்திலும் முட்டுக்கட்டையாக இருக்கவில்லை. ஏற்கனவே யாழ் மாநகர சபை முதல்வர்களாக இருந்த கௌரவ ஆனல் மற்றும் கௌரவ மணிவண்ணன் ஆகியோரினால் இந்த அபிவிருத்தி நிதி தொடர்பாக எங்களிடம் கூறி இந்த காணியை தங்களுக்கு கையளிக்குமாறு பல முறை வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். நாங்கள் இந்த தொழிற்சங்கவாதிகளாகிய நாங்கள் அவர்களோடு பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தி உங்களுடைய இந்த அபிவிருத்திக்கு ஏற்ற வகையிலே இந்த காணியை நாங்கள் உங்களிடம் கையளிப்பதென கூறியிருந்தோம். ஆனால் ஒரு நிபந்தனையோடு கூறியிருந்தோம். கீழ்த்தளத்திலே இலங்கை போக்குவரத்து சபையினர் மட்டும் தங்களுக்கான சேவையினை மேற்கொள்ள வேண்டும் எனவும், அதற்கு மேலே உங்களுடைய திட்டப்படி வாகன தரிப்பிடம் மற்றும் வர்த்தக நிலையங்கள், அதனைத் தொடர்ந்து மக்கள் சென்று வருவதற்கு ஏற்ற வகையிலே உங்களுடைய கட்டணங்களை அமைக்குமாறும் நாங்கள் பரிந்துரை செய்திருந்தோம். இந்த யாழ் இந்த பகுதியிலே எங்களுக்கான ஒரு பஸ் நிலையம் அமைய வேண்டும் என்பதற்கான பல காரணங்களை நாங்கள் முன்வைக்க முடியும். முதலாவதாக கூறுவது எங்களுடைய யாழ் பஸ் போக்குவரத்து நிலையமானது கோண்டாவிலே அமைந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டருக்கு அங்கால் அமைந்திருக்கின்ற இந்த யாழ்ப்பாணம் இலங்கை போக்குவரத்து சபையின் அலுவலகமானது அங்கே பொறியாளர்களோடு ஏனைய அரச நிர்வாகங்கள் செய்யக்கூடிய அளவிலே அங்கே அனைத்தும் அங்கே இருக்கின்றது. ஆனால் யாழ் நகர மைய பகுதியிலே எங்களுக்கான எரிபொருள் நிரப்புவதற்கும் வாகனங்களை சீர் செய்வதற்கும் மற்றும் உடனடியாக பேருந்து குழுவினர் இடமாறி செல்வதற்கு ஏற்ற வகையிலே கட்டமைப்புகள் அலுவலகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன.
இப்பொழுது பிரச்சனை என்னவென்றால் CTB இபோசாக்கும் மாநகர சபைக்கும் இடையில் ஒரு உடன்பாடு காணப்படாத காரணத்தினால்தான் இந்த பஸ் நிலையம் அபிவிருத்தி செய்ய முடியாத சூழ்நிலை காணப்படுவதாக ஒரு தரப்பு கூறுகின்றது. உங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு சரியான முறையில் எட்டப்பட்டால் இந்த பஸ் நிலையம் அபிவிருத்தி செய்ய முடியும் அல்லவா?
இந்த உடன்பாடை நடைமுறைப்படுத்துவதற்கு அப்போது இருந்த முதல்வர்கள் அதை செய்திருக்க வேண்டும். நாங்கள் ஏற்கனவே அவர்களுக்கு உறுதிமொழி கூறியிருந்தோம். எந்த நிலையிலும் இந்த கீழே எங்களுக்கு தரப்படுகின்ற பேருந்து நிலையம் தனியாரோடு இணைந்து செயலாற்றுவதற்கு நாங்கள் எந்த விதத்திலும்
அவர்கள் என்ன இந்த காணியை தங்களிடம் தரும்படி கேட்கிறார்கள், அதுதான் பிரச்சனை. என்ன
அவர்கள் முழுமையாக தங்களிடம் கையளிக்குமாறு கூறியிருந்தார்கள்.
மாநகர சபைக்கு
முன்னாள் முதல்வர் மணிவண்ணன் அவர்கள் மற்றும் ஆனல்ட் ஆகியோர் எங்களுடைய கோரிக்கைக்கு ஏற்று கீழ்த்தளத்திலே இந்த பேருந்து நிலையத்தை அமைத்து தருவதென்றும் அடுத்தடுத்த தளங்களிலே தங்களுக்கான அபிவிருத்தி வேலைகளை செய்வதாகவும் எங்களோடு கூறியிருந்தார்கள். அந்த உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்தி உரிய முறையிலே எழுத்து ஆவணங்களை செய்திருந்தால் இந்த அபிவிருத்தி இந்நேரம் நடைபெற்று முடிந்திருக்கும். இந்த நிதிகளும் சென்றிருக்கார், திரும்ப சென்றிருக்கார்.
எத்தனை ஆண்டு இந்த அபிவிருத்தி திட்டம்? அந்த உலக வங்கியால் எத்தனை ஆண்டு இந்த அபிவிருத்தி திட்டம்?
எனக்கு ஏறக்குறைய 2021ஆம் ஆண்டிலிருந்து இந்த அபிவிருத்தி தொடர்பாக நிதிகள் இங்கே வந்திருப்பதாகவும் இந்த பேருந்து நிலையத்தின் ஊடாக மேற்படி அபிவிருத்தி விட்ட வேலை திட்டங்களை செய்வதற்கு இலங்கை போக்குவரத்து சபையினரின் ஒத்துழைப்பை அவர்கள் கோரியிருந்த பொழுது நாங்கள் எதுவித மறுப்புமின்றி அவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள்.
எவ்வளோ நிதி வந்து திரும்பி போனதாக நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்? உலக வங்கியிடம்
110 மில்லியன் வந்திருப்பதாக எங்களுக்கு கூறியிருந்தார்.
110 மில்லியன்
110 மில்லியன் வந்திருப்பதாக கூறியிருந்தார்கள். இந்த ஒப்பந்தத்தை அவர்கள் உரிய முறையில் நிறைவேற்றி இருந்தால், அதை நடைமுறைப்படுத்தி இருந்தால் இந்த அபிவிருத்தி இப்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கும். இதனால்
திட்டத்தை செய்து போட்டு பிறகு பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து கதைச்சிருக்கலாம். என்ன
உண்மையிலேயே நாங்கள் கேட்டதின் பிரகாரம் இந்த ஒப்பந்தத்தை அவர்கள் நிறைவேற்றியிருந்தால் இந்நேரம் ஒரு அழகாக இந்த அபிவிருத்தி திட்டம் நடைபெற்றிருக்கும். ஆனால் நான் உங்களிடமிருந்து திரும்ப ஒரு கேள்வியை கேட்கின்றேன். இந்த யாழ் நகர அழகுபடுத்தல் அபிவிருத்தி திட்டத்துக்கு தனியே இந்த பேருந்து நிலையம் மட்டுமா இடையூறாக இருப்பதாக நீங்கள் கருதுகின்றீர்கள்?
இல்லை, ஆஸ்பத்திரி வீதியில் ஒரு சன நெருக்கடி இருக்கிறது, அது சம்பந்தமாக தான் என்னுடைய ஆதங்கத்தை நான் உங்களோட கேட்டிருக்கணும்.
இல்லை, ஆஸ்பத்திரி வீதியில சன நெருக்கடி இருக்குதான், அதுக்கு வேற காரணங்களும் இருக்கின்ற. வீதி அகலிப்பு செய்வதற்கு இடையூறாக இருப்பது ஏனைய போக்குவரத்து துறையினர், அதை நீங்கள் மறக்கக்கூடாது.
தனியார் போக்கு
தனியார் போக்குவரத்து துறையோடு சிற்றூர்திகள் போன்ற தரிப்பிடங்கள் இருப்பதால் அந்த இது எப்பொழுதுமே இடையூறாகத்தான் இருக்கும். மாற்று வழிகளை பற்றி அவர்கள் சிந்திக்காது வெறுமனே இலங்கை போக்குவரத்து சபையை மட்டும் குறை கூறுவதில் எந்த பிரயோசனமும் இல்லை.
நன்றி.
இன்று பிற்பகல் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் CTB ஊழியர்களும் CTB நிர்வாகிகளுக்கும் இடையில் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலின் அடிப்படையில் அவர்கள் ஊடகவியலாளர்களை சந்தித்து ஒரு கருத்து பகிர்வை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆளுநர் அவர்கள் தனியார் போக்குவரத்து சேவையும் அரச பேருந்து சேவையும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்திருக்கின்றார். அந்த பரிந்துரை தொடர்பாக CTB நிர்வாகத்திற்கும் தொழிற்சங்கத்துக்கும் இடையில் கருத்து மாறுபாடுகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆளுநரின் ஆலோசனைகள், கட்டளைகள், வழிகாட்டல்களை ஏற்றிச் செயற்பட முடியாதென CTB ஊழியர்கள் முடிவு செய்திருக்கின்றார்கள். ஆளுநர் கூறுவது போல் இரண்டு சேவையும் இணைந்து செயற்பட முடியாது எனவும் தனித்தனியே எமது இடத்திலிருந்து நாம் எமது சேவையை செய்வோம் என்ற கோரிக்கையை CTB நிர்வாகம் இன்று வெளியிட்டிருக்கின்றது. இந்த கருத்தினை இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் CTB ஊழியர்களும் CTB நிர்வாகமும் CTB தொழிற்சங்கங்களும் இணைந்து ஊடக சந்திப்பை நடத்தியிருக்கின்றனர். இந்த ஊடக சந்திப்பில் வடபிராந்திய CTB முகாமையாளர் அவர்களும் வடபிராந்திய CTB செயற்பாட்டு முகாமையாளர் அவர்களும் யாழ் சாலை முகாமையாளர் அவர்களும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தனியார் போக்குவரத்து சேவையும் அரச பேருந்து போக்குவரத்து சேவையும் நேர அட்டவணையில் இயங்கலாம் என்றும், ஆனால் நாங்கள் CTB bus நிலையத்திலிருந்து தான் எமது செயற்பாடுகளை முன்னெடுப்போம் என்றும், தனியார் பேருந்து நிலையத்தினர் தனியார் பேருந்து பஸ் நிலையத்திலிருந்து சேவைகளை முன்னெடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். ஒரே நேர அட்டவணையில் செயற்பட்டாலும் தனித்தனியான இடங்களிலிருந்து தனித்தனியே சேவைகளை ஆரம்பிப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். தமது செயற்பாடுகளில் தாம் எந்த மாற்றத்தையும் முன்னெடுப்பதற்கு தயாரான நிலையில் இல்லை எனவும், கடந்த காலங்களில் இணைந்து பயணிப்பதால் பல்வேறு அசௌகரியங்களை தமது தொழிலாளர்கள் சந்திப்பதாகவும் CTB தொழிற்சங்கத்தினர் கூறி வருகின்றார். CTB தொழிற்சங்கத்தினர் ஆளுநர் அவர்களின் ஆலோசனையை வன்மையாக கண்டிப்பதோடு அவருடைய ஆலோசனைகளை தங்களால் உடனடியாக நடைமுறைப்படுத்த முடியாது எனவும் அறிவித்திருக்கின்றார்.
ஆளுநர்களின் வழிகாட்டல்களை தாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தமது தொழிற்சங்கத்தில் உடன்பாடு இல்லை என்ற செய்தியை இன்று பகிரங்கமாக ஊடகவியலாளர்களின் முன்னிலையில் அவர்கள் அறிவித்திருந்தமையை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. கடந்த காலத்தில் தனியார் பேருந்து சங்கத்துக்கும் அரச பேருந்து திணைக்களத்துக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடுகள், சச்சரவுகள், அடிதடிகள், சண்டைகள் என பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றது. இது நீதிமன்றம் வரை சென்றிருக்கின்றது. அதனால் மீண்டும் இரண்டு தரப்பினரும் ஒன்றிணைந்து செயற்பட முடியாது என CTB தொழிற்சங்கமும் CTB நிர்வாகமும் அறிவித்திருக்கின்றது.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.